வணக்கம் நேயர்களே. நேற்று 2K kids ஃபினான்ஸில் பண்ணக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்னு கேட்க போய் 90s கிட்ஸும் 80s கிட்ஸும் வசமாக மாட்டிக்கிட்டோம் ஆனந்த் சார்கிட்ட. இன்னைக்காவது 2K kids செய்யக்கூடிய தவறுகள் என்னென்ன, அதை எப்படி திருத்திக்கிறது அப்படின்றத ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். சார், இன்னைக்கு டைரெக்டாக 2K கிட்ஸ்க்கே போயிடலாம் சார். நான் எந்த கமெண்ட்டும் நான் சொல்லலை சார். 2K kids நல்லவங்க, வல்லவங்க. இப்போ வந்து அவங்க என்ன தவறு செய்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு 10 பாயிண்ட் எடுத்து வச்சுருக்கேன். அதை எப்படி திருத்திக்கிறதுன்னு சொல்லுங்கள் சார். அவங்க வந்து எப்படி யோசிச்சுக்கிறாங்கன்னா, யூபிஐ பேலன்ஸ், பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதுதான் அவங்களுடைய மொத்த சொத்து அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி இப்போ எல்லாருக்குமே இருக்குது. நீங்கள் வந்து 2K கிட்ஸை மட்டும் அதை தப்பு சொல்ல முடியாது.
அப்ப ஏன் அப்படின்னா, எப்போதுமே ஒன்று புரியுங்க, லாங் டேர்மை பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது.
ம்.
ஏன்னா அவனால யோசிக்கவே முடியாது. இன்னிலேருந்து 10 வருஷம் கழிச்சு என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்டேன்னா, ஒரு ஆர்டிக்கல் என்னால் ஒரு பேஜ் எழுதி கொடு. That is where will you be at the age of, இன்னைக்கு 23 வயசு இல்லை.
ம்.
இப்போ நான் என் நெவ்யூ இருக்கான்ல Shashwat, which I constantly work with him. 33 வயசில் நீ எப்படி என்ன பண்ணுவ அப்படின்னு ஒரு 10 பாயிண்ட் எழுதி கொடு.
ம். ம்.
உன்னை பற்றி உலகம் என்ன பேசும் அப்படின்னு எழுதி கொடுன்னா ஒன்றுமே தெரியாது.
ம். சாஸ்வதே எழுத மாட்டாருன்னு சொல்கிறீங்க.
சாஸ்வத்தை எழுத வைப்போம் நாங்கள்.
ஆ.
இது வந்து ஸ்டீவன் கோவின்னு ஒருத்தன் இருக்கான்.
ஓகே. ஆ.
அவன் 7 எஃபெக்டிவ் ஹேபிட்ஸில் இருப்பான்.
ம்.
உன்னோட இது என்னென்னா, ஃபஸ்ட்டு நீ கற்றுக்க வேண்டியது உன்னோட இரங்கல் மீட்டிங்கில் உன்னை பற்றி என்ன எழுதணும்னு ஒரு ஸ்பீச்சு கொடு.
ம். ம்.
அதுதான் ஃபஸ்ட் எக்ஸசைஸ். எவ்ரிபடிக்கு ஒரு காலம் முடிஞ்சிடும்.
ம்.
65 வயசில் முடியுதோ, 70 வயசில் முடியுதோ, 80 வயசில் முடியுதோ, உன் இரங்கல் மீட்டிங்கில் யாரெல்லாம் வருவாங்க, என்ன உன்னை பற்றி பேசணும் அப்படிங்கிறத நீ எழுதி கொடு.
ம். ம்.
அந்த வேல்யூஸுக்கு உன் லைஃப் அலைன் இருக்கா அப்படின்னு பாரு.
Working backwards.
ஆனால் நம்ம இரங்கல் மீட்டிங் பற்றியே நினைக்க மாட்டோம். நீ யாராவது பார்த்தீங்கன்னா உலகத்தில் நம்ம எந்த பொசிஷனில் விட்டு போகணுங்கிறத பற்றியே நம்ம யோசிக்க மாட்டோம்.
ம்.
நான் எப்படி அடுத்த பைக்கு வாங்கணும், எப்படி செலவு பண்ணணும், அடுத்த வேலைக்கு எங்கே போகணுன்னு கூட யோசிக்க மாட்டோம் முக்கால்வாசி பேர்.
ம்.
இது மாதிரி ஒரு ரேர் ப்ரீடு இருக்காங்க, ஒரு 5% of this Y2K kids.
ம்.
அவன் கிளியராக யோசித்து பிளான் பண்ணி ஸ்கெட்சு போட்டு இந்த காலேஜில் படித்து இந்த அடுத்த காலேஜ் பிடிச்சா நம்மளுக்கு ஹை எண்டில் வேலை கிடைக்கும்னு.
ம். ம்.
அவன்லாம் இங்கே இருக்க மாட்டான், உன்னோட இதில் வரமாட்டான், உங்கள் சர்வேலலாம் வரமாட்டான். இப்போ ஒரு பொண்ணு ஜெயிச்சது, திவ்யா தேஷ்முக்னு, 19 வயசில் world cup champion, 88th grand master. அவங்க world junior champion, world cup champion. இதுக்கு முன்னாடி ஹிஸ்ட்ரியில் வெறும் ஆனந்த் தான் அதை பண்ணியிருக்காரு.
ம்.
18 வயசில் குகேஷ் வேர்ல்டு சாம்பியன் ஆகிட்டான்.
ம்.
25 வயசில் வாஷிங்டன் சுந்தர் செஞ்சுரி அடித்து பிளே. இதெல்லாம் தான் இந்த ரேர் ப்ரீடு.
ம்.
இப்போ ஷட்டில் பேட்மிண்டன் பொண்ணு பேர் மறந்துட்டேன்னா, நான் ஃபஸ்ட் டைம் அந்த பொண்ணை பார்த்தேன், சிந்துவை தோக்கடிச்சிருச்சு.
ம். இதெல்லாம் நீங்க லக்குன்னு எடுத்துக்க மாட்டீங்களா சார்?
லக்கே கிடையாது, ஹார்ட் ஒர்க்கு. வாஷிங்டன் சுந்தரோட அப்பா, அவர் பேர் எம் சுந்தர்.
ம். ம்.
அவர் எப்படி பையனை ட்ரெயின் பண்ணாருன்னு நீங்கள் போய் படிச்சிருந்தீங்கன்னா உனக்கெல்லாம் தெரியும்.
ம்.
ஏன் அவன் பேர், அவன் ஹிந்து, ஏன் அவன் பேர் வாஷிங்டன், ஆனால் அந்த கதையை என்னால் சொல்ல முடியும்.
நம்ம தத்துவ பேச்சில் அதை பேசுவோம் சார்.
பட் உன் பசங்களுக்கு அது கூட தெரியாது.
ம். ம்.
ஸோ 100 பேரில் 2 வாஷிங்டன் சுந்தர் இருப்பான், 98 பேர் இப்படி இருப்பான். ஒரு குகேஷ், ஒரு வாஷிங்டன் சுந்தர், இதே தமிழ்நாட்டில் இதே ஜென்சி, ஒழுங்காக இருக்கிற ஜென்சி.
ஓகே.
அதை எடுத்து பேசாமல் அந்த குகேஷ் சொல்லுவான், இந்த வேர்ல்ட் கப் ஜெயிச்சோன்னே முதல் கேள்வி என்ன சொல்லுவான், எங்கள் அப்பா என்னை வளர்க்கறதுக்கு நிறைய பேர்கிட்ட கடன் பட்டிருக்காரு, எவ்வளவோ ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காசு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் ரிட்டர்ன் பண்ணுவோம் போன்னு.
ம். ஆமா. ம்.
அவனும் ஜென்சி தானே, ஜென்சி தானே, ராஜா வீட்டு கன்றுக்குட்டி தானே.
பொறுப்பு. ம்.
அவங்க அம்மா டாக்டர், அப்பா டாக்டர் பஸ்.
அதுதான் நீங்க முன்னாடியே சொல்லிட்டீங்களே சார். அவங்க ஒரு 5% தனியா இருக்காங்கன்னு.
அதான் அது 5% இருக்கான்னு நம்ம ஒத்துக்கணும்ல.
நாம அந்த 5% விட்டுருவோம் சார். 95% ஒத்துக்கிறேன் சார். அந்த 95%க்கு வழி சொல்லுங்க சார்.
இல்லை அந்த 5% பற்றியே நீ பேசலையே.
95%க்கு வழி சொல்லுங்க சார்.
5% நல்ல பசங்க, மீதி 95% பற்றி பேசுவோன்னு சொல்லு.
ம். ம். Okay sir.
ம்.
அந்த 95% நாங்க எப்படி எடுத்துக்கிறோம்னா, ரூ. 2000 அக்கவுண்ட்ல இருந்தாலே அதுதான் எங்களுடைய டோட்டல் வெல்த் அப்படின்ற மாரி எடுத்துக்கிறோம்.
அது வந்து பெற்றோர்கள் பண்ணுற தப்பு.
ம்.
இந்த பசங்க நான் லிஸ்ட்டு படித்தேன்ல, ஒரு சின்ன எட்ஜ் அந்த பசங்க லைஃப்பில் தெரிஞ்சோடனே அவங்க அம்மா அப்பா எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணி அந்த பசங்க மேலே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ம். ம்.
சுந்தருங்கிற ஆள் கிரிக்கெட் ஆடணுங்கிற ரொம்ப ஆசைப்படுறாரு. ஆர்பிஐலேயோ எங்கேயோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற வாஷிங்டனுங்கிறவர் தான் இந்த அப்பாவுக்கு கோச்சிங் கொடுத்து இவருக்கு வாழ்க்கையில் சான்ஸ் கொடுக்குறாரு.
ம்.
அவர் செத்து போயிடுறாரு. அதனால தான் பையன் பேரை அவர் பேரில் வாஷிங்டன்னு வைக்கிறாரு. அவங்க அக்கா பேர் சைலஜா, அவங்களும் விமென்ஸ் கிரிக்கெட்டில் சீரியஸாக ஆடியிருக்காங்க. ஸோ இந்த பெற்றோர்கள் என்ன செஞ்சாங்க, அப்போ 70s கிட்ஸோட பசங்க தான் 2000 கிட்ஸு.
ம்.
இந்த 70s kids ஒழுங்காக வளர்க்கலன்னு தான் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா இந்த வயசில் தப்பு நடந்ததுன்னு வைங்க, 22, 23, 24 வயசில் பெற்றோர்கள் சரியாக வளர்க்கலன்னு தான் நம்ம ஏற்றுக்கணும்.
Okay sir. And ஏர்லியா உங்க இன்வெஸ்ட்மென்ட்ட ஸ்டார்ட் பண்றது இல்லை.
ஆமாம், ஏன்னா அப்பாவே இன்வெஸ்ட் பண்ணலல்ல.
ம்.
ஏன்னா ஏன் பஃபெட் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு? அவங்க அப்பா ஒரு ஸ்டாக் புரோக்கரு.
ஆனா நான் ஒரு விஷயம் இதிலிருந்து தெரிஞ்சுக்கிறேன் சார். நேத்து 2K கிட்ஸ பத்தி பேச வந்தேன். 90s கிட்ஸ போட்டு அடி துவச்சு எடுத்துட்டீங்க. இன்னைக்கு 2K கிட்ஸ பத்தி பேச வந்தேன்.
இல்லை இல்லை
நீங்க 70s கிட்ஸ்க்கே போயிட்டீங்க டைரக்ட்டா.
இல்லை இல்லை, நீ ஏன் அவங்க சேர்க்க மாட்டேங்கிறாங்கன்னு கேட்குறீங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு மென்டர் இல்லைன்னு சொல்ல வரேன்.
ஆ ஓகே.
அப்பா அம்மா மென்டராக இருக்கணும், இல்லாட்டா இவங்களா படித்து வேறு மென்டர் பிடிச்சிக்கணும்.
ம். ம்.
நான் பல தடவை சொன்ன மாதிரி மென்டர் வந்து அலைவா டெட்டாக எது வேணால் இருக்கலாம்.
ஆ.
நீங்க சார்லி மங்கருக்கு சொல்லியிருக்கீங்க.
நான் சார்லி மங்கர், பெஞ்சமின் ஃப்ராங்க்லின், சிசரோ எவ்வளவோ பேர் இருக்காங்க. பட் நான் மென்டர் இல்லைப்பா, கரெக்டான மென்டரை பார்த்துக்கோனாது இவங்க சொல்லணும்.
ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கரெக்டான மென்டர்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற வாழ்க்கைக்கே எப்படி நடத்தணும்னு, இப்படி தான் நீ நடத்தணும் வாழ்க்கையை.
ம்.
உனக்கு முன்னாடி இவன் நடத்தியிருக்கிறான் வாழ்க்கையை.
ம்.
சரி, நான் சரியாக நடத்தலை, ஆனால் இவன் கரெக்டாக நடத்தியிருக்கிறான், இந்த ரூட்டில் போன்னு சொல்லணும்ல.
Okay sir. அடுத்தது அவங்க சொல்ற இன்னொரு மிஸ்டேக் வந்து நிறைய பை now பே லேட்டரும் அந்த கிரெடிட் கார்ட்ஸையும் கண்ணா பின்னான்னு யூஸ் பண்றாங்க 2K kids அப்படி.
அதுதான் நான் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கு 10 வருஷம் கழிச்சு இதோட இம்பேக்ட் உனக்கு தெரியாது.
ம்.
உன்னோட இதில் வந்து உன் சிபில் ஸ்கோர் எஃபெக்ட் ஆச்சுன்னா வாழ்க்கை ஃபுல்லாக உனக்கு கடன் கொடுக்க மாட்டான்னு உனக்கு தெரியாது இல்லை.
ம்.
நீ 40,000 ரூபா சம்பளம் வாங்கினா உனக்கு 4 லட்சம் கிரெடிட் கார்டு கொடுக்குறான்.
ம்.
எதுக்கு கொடுக்குறான்? நீ தேய்ச்சிட்டு வாங்குகிற சம்பளத்தெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக கட்டணும்னு தான் கொடுக்குறான்.
ஸோ அது டெட் ட்ராப்ல மாட்ட வைக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு கும்பல் இருக்கு.
இருக்குது,
அந்த கும்பல்கிட்டே இவங்க வசமா போய் மாட்டிக்கிறாங்க.
மாட்டிக்கிறாங்க.
அதுதான் 2K kids பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறுகள்ல ஒரு பாயிண்டா சொல்லியிருக்காங்க.
ஆமாம்ப்பா, அவங்களுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா ஒரு டிப்ரைவ்டு மிடில் கிளாஸ்லேருந்து வருவாங்க.
ம்.
இவனுக்கு சடனாக ஃப்ரீடம் கிடச்சோன்னே என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன்
அதுவும் அப்பா அம்மா பண்ற தப்பு தான் அப்ப.
அப்படின்னு சொல்லு.
ம்.
இது சொசைட்டி வந்து உனக்கு கொடுக்கறது.
ம்.
இப்போ ட்ரீம் 11 2K நீ இந்தியன் டீம் ஸ்பான்சராக போட்டால் என்ன சொசைட்டிக்கு சொல்லி தர நீ?
ம்.
ட்ரீம் 11 ஒரு சூதாட்ட கம்பெனி.
ம்.
சுப்ரீம் கோர்ட் வேணால் ஸ்கில்லு கேமுங்கிறான். அதில் ஸ்கில்லு 1%, 99% சான்ஸு.
ம். அது கேம் ஆஃப் ஸ்கில் கிடையாது.
கேம் ஆஃப் ஸ்கில்லு ஏதோ கொஞ்சம் ஸ்கில் சொல்கிறான்.
நம்ம சொல்றாங்க. ம்.
அதை தூக்கி நீங்கள் வந்து இருக்கிற உங்களோட ரோல் மாடல், மென்டர் எல்லாரும் அதை அட்வர்டைஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் ரிஸ்க்கு ஃபேக்டர் மட்டும் போட்டுட்டு பண்ணான்னா எந்த ஒரு நியாயம்?
ம்.
உன்னோட மென்டரே உனக்கு அது மாதிரி சொல்லி கொடுத்தான்னா நீ என்ன பண்ணுவ வாழ்க்கையில்?
ம். Okay sir. அடுத்து ம்.
It is not parent alone, சொசைட்டியே நான் சொல்கிறேன்.
இது நீங்க சொல்றது சொசைட்டியே இந்த மாதிரி இருக்குன்றது. அடுத்தது ரிசர்ச் எதுவும் பண்ணாம ஃபினான்ஷியல் அட்வைஸ் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து எடுக்கிறது.
என்ன மாதிரி ஆள்கிட்டேன்னு எடுத்துக்கிறது.
ம்.
இல்லாட்டா வந்து இன்ஃப்ளூயன்சர். இப்போது நான் கிளாஸ் எடுக்கிறேன்னு வை, காசு வாங்கின்னு கிளாஸ் எடுக்கிறேன்னு வை, எனக்கே அந்த ஸ்கீம் தெரியும்னா நானே பண்ணிட்டு போயிடுவேன்ல.
ம். ம்.
எதுக்கு காசு வாங்கி உனக்கு கிளாஸ் நடத்தி எப்படி பணக்காரன் நடந்து உனக்கு எதுக்கு சொல்லித்தரேன்?
இது வடிவேல்ல அந்த ஜோக் வரும் சார். பணக்காரனாவது எப்படி அப்படின்னு அவன் கிளாஸ் எடுப்பான்.
ஆமாம்,
அதுக்கு என்ட்ரி ஃபீஸ் ஒரு 1000 ரூபாய் போடுவான்.
அதான் நான் சொல்கிறேன். இப்போ நான் 10,000 ரூபா வச்சு எவ்ரி 2 months அதை என்னால் டபுள் பண்ண முடியும்னா 10,000 ரூபா கொடுக்குற, 2 monthsல அது 20,000 ரூபா ஆகிடுது.
ம். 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 இத சொல்லுங்க சார். எல்லாத்துக்கும் புரியிற மாதிரி சொல்லுங்க சார். இது இந்த கணக்கு போடாம தான் போய் போய் இந்த மாதிரி ஏதாவது போய் மாட்டிக்கிறாங்க.
நான் இப்போ எனக்கு ஜான்வரி மாதம் 10,000 ரூபா இருக்குது, மார்ச் மாதம் 20,000 ரூபா ஆகிடும்.
ம். நீங்க என்னன்னு சொல்லிட்டு வர்றீங்க. நீங்க வாங்க உனக்கு சொல்லிக் குடுக்குறேன் டபுள் ஆக்குறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வர்றீங்க.
ஆமாம், ஜான்வரியில் வாங்கி மார்ச்சில் 20,000, மார்ச்சில் 20,000ன்னா மேலே 80,000, மேலே 80,000ன்னா ஜூலையில் 1,60,000 ரூபா.
ம். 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 ம்.
ஜூலையில் 1,60,000 ரூபான்னா செப்டம்பரில், ஆமாம், டிசம்பருக்குள்ளே 6,40,000 ரூபா.
3,20,000. பக்கா காம்பவுண்டிங் சார். <laughs>
2 வருஷத்துல 3 வருஷத்தில் அவன் 1 கோடி ரூபா வச்சுருப்பான். 10,000 ரூபாயில் ஆரம்பிச்சு. அவன் ஏன் உனக்கு சொல்லித்தரான்? சரி, நான் வந்து 1 லட்ச ரூபா வச்சு ஆரம்பிக்கிறேன், எவ்ரி இயர் டபுள் ஆகுது.
ம்.
அப்போ நான் ஒரு வருஷத்துக்கு டபுள் பண்ணால் கூட 1 will become 2, 2 will become 4, 4 will become 8, 8 will become 16, 16 32, 6. 7 வருஷத்தில் 1 கோடி ரூபா கிடைக்கும்னா வெறும் 1 லட்சத்தை வச்சு நான் எதுக்கு கிளாஸ் எடுக்கிறேன்?
அந்த வித்த தெரிஞ்சவங்க வாங்க சொல்லிக் குடுக்குறேன் அப்படின்னு யாராவது கூப்பிட்டா, சார் சொல்ற கணக்க தயவு செஞ்சு மனசுல வச்சுக்கோங்க.
ஒரு வருஷத்தில் டபுள் ஆகுதுன்னு வச்சுப்போம்.
ம்.
1 2 ஆகிடும், 2 4 ஆகிடும், 4 8, 8 16, 16 32, 64 1.28, 7 வருஷத்தில்.
ட்ரேடிங் கிளாஸ்லலாம் போய் ஜாயின் பண்ணட்டுமான்னு மணி பேச்சுல கமெண்ட்ஸ்லலாம் கேட்பாங்க. நான் ஒரு 3 வருஷம் ட்ரேடிங் கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டு.
இப்போ 2 4 பாருப்பா, 2 4 6 8 16 32 64 128, 8th year.
ம். ம்.
9th year 256, 10வது வருஷம் 5 கோடி. அவன் ஏன் கிளாஸ் எடுக்கிறான்?
ஏன்னா, அவங்களால அத பண்ண முடியாது.
நான் சொல்லலை.
நான் புரிஞ்சுக்கிட்டது சார். நான் புரிஞ்சுக்கிட்டத சொல்றேன். ஓகே. Okay sir. So நீங்களே பல தடவ சொல்லியிருக்கீங்க. நானே கன்சிடர் பண்ணுங்கன்னு சொன்னாலும், உங்க ரிசர்ச்ச பண்ணாம தயவு செஞ்சு வாங்காதீங்கன்றதையும் பல தடவ நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனா 2K kids பண்ணக்கூடிய தவறுகள்ல இதுவும் ஒரு முக்கியமான விஷயமா சொல்லியிருக்காங்க. அடுத்தது சப்ஸ்கிரிப்ஷன் ட்ராப்ல இப்ப போய் மாட்டிக்கிறாங்க. முதல்லாம் நாங்க வந்து 90s kids எல்லாம் ரூ. 100க்கு கேபிளுக்கு ரூ. 100 குடுத்துட்டா வேல முடிஞ்சது சார். இன்னைக்கு சப்ஸ்கிரிப்ஷன் ட்ராப்ல கம்ப்ளீட்டா போய் மாட்டிக்கிறாங்க. ஓடிடில போய் பண்டில் பண்டிலா கம்ப்ளீட்டா எல்லா சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்து வச்சுக்கிறாங்க. அதுக்கு மாசம் 2000, 3000 மந்த்லி செலவு பண்றாங்க.
ஆமாப்பா, எவ்வளோ நேரம் நீ வீடியோ பார்க்க முடியும் ஒரு நாளைக்கு?
மிஞ்சி போனா ஒரு 1/2 மணி நேரம் பார்க்கலாம் சார்.
அப்போ எவ்வளோ சப்ஸ்கிரிப்ஷன் வாங்குவ?
ஆனா எல்லா சப்ஸ்கிரிப்ஷனும் வச்சிருக்காங்களே.
அதான் சொல்கிறேன், திங்கிங்கே கிடையாது.
மாசம் ரூ. 1000 சாலிடா வந்துருது சார்.
அதான்
நெட்ஃப்ளிக்ஸு, அமேசானு, யூடியூப் பிரைமு எடுத்தோனே எப்படி மாசம் ரூ.
அதான்
1000 வந்துருதுன்றப்ப, ஆப்வியஸா உங்களுக்கு
எதுக்கு அதான் நான் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு எவ்வளோ அவர் நீ பார்ப்ப, நீ என்ன பார்ப்ப, அவ்வளோ.
அதிகபட்சம் 1 ஹவர் சார்.
அப்புறம்
அதுக்கு டைம் இருந்தாலே பெரிய விஷயம்.
அப்புறம்
பட் இது 2K கிட்ஸ்ன்றப்போ அவங்களுக்கு ஆப்வியஸா காலேஜ் போறாங்க. போயிட்டு வந்து படம் பார்க்கறதுக்கு டைம் இருக்கும். எல்லாம் it's all fine.
சரி, அப்புறம்
ஆனா இந்த 1000, 2000 அப்படிங்கிறது பேரண்ட்ஸ் குடுத்து தானே இது நடக்குது. இது பேரண்ட்ஸ் மேல தப்பு சொல்லலாமா?
நீ எதுக்கு பேரண்ட்ஸை மட்டும் பதில் சொல்கிற? சொசைட்டி தான் நான் திரும்பி திரும்பி உனக்கு சொல்கிறேன்.
ம்.
Society is pushing the kids towards that.
Yes sir. அதுக்கு சப்ஸ்கிரிப்ஷனுக்கு பணம் வேணும்ல சார். அவன் பார்ட் டைம் பண்ணி பண்ற மாரி இருந்தது அப்படின்னா, அவன் ரூ.
நிறைய பேர் பார்ட் டைம் பண்ணுறாங்க.
2000 செலவு பார்ட் டைம் பண்ணி ரூ. 2000 மாசம் செலவு பண்ற மாரி இருந்தா அவன் யோசிப்பான். வீட்ல அவங்க போட்டு குடுத்துட்டு.
அப்பா அம்மா 10,000 ரூபா கொடுப்பாங்களா இருக்கும்.
ம்.
வீட்டில் எல்லாருக்கும் சேர்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்களா இருக்கும்.
ம்.
வீட்டில் அம்மா ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் 8 ஹவர் பார்ப்பாங்க. அப்போ இந்த சப்ஸ்கிரைப் ஆமாம்
சரி, எல்லாருக்கும் சேர்த்து. சைக்கிள் கேப்ல இவங்களும் ஒரு 1 மணி நேரம் பார்த்துக்கலாம்.
பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
சார் நல்லா சப்போர்ட் பண்றீங்க சார் 2K கிட்ஸுக்கு. நானும் பார்த்துட்டேன். 5 கேள்வி கேட்டுட்டேன். 5லயுமே நீங்க வந்து ஒண்ணு பேரண்ட்ஸ சொல்றீங்க, இல்லன்னா வந்து சொசைட்டிய சொல்றீங்க.
ஏன்னா boss, life starts at 40.
ம்.
நானே ஒரு வீடியோ போட்டிருக்கேன்.
ம். Life starts at 40 sir. நீங்க 90s கிட்ஸுக்குன்னா இந்நேரம் 40, 35, 40ல இருக்கும். நீங்க எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணல.
அதனால தான் சொல்கிறேன், 90s இருக்கிறதுனால தான் சப்போர்ட் பண்ணல.
நீங்க 2K கிட்ஸுக்கு அவ்ளோ சப்போர்ட் பண்றீங்க சார். இன்னும் 5 கேள்வி இருக்கு சார். அடுத்த வீடியோல கேட்கிறேன் சார்.
ஓகே,
இப்ப வந்து நீங்க பதில் சொல்லியிருக்கீங்க. 5 இதுக்கு சொல்லியிருக்கீங்க. நான் அடுத்த வீடியோல இன்னொரு 5 கேள்வி கேட்கிறேன் சார். நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் News படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.